யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த ஊழியர் மீது தாக்குதல். I S பயங்கரவாதிகள் என இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பில் எச்சரிக்கை. காசாவில் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். சவுதி புரோ லீக் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் மகத்தான சாதனை. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவரை கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் படுகாயமடைந்ததோடு தாக்குதல் நடத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று இரவு பத்து மணி அளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு மதுபோதையில் வந்த நபரொருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்க கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது மதுபோதையில் வந்த நபர் அலுவலக மேசை மீது இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்தவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வைத்தியசாலை ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து செல்வதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. I S பயங்கரவாத அமைப்போடு தொடர்புடையதாக கூறி இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் இந்திய பாதுகாப்பு படையினர் இதுவரை இலங்கை அதிகாரிகளுடன் எந்த தகவலையும் பரிமாறவில்லை என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இலங்கை அதிகாரிகளிடம் விசாரணைகளுக்கு உதவி கேட்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. முப்படைகளின் புலனாய்வு பிரிவினர், அரச புலனாய்வு பிரிவு, பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, குற்ற புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றின் புலனாய்வு பிரிவினரால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் குறித்த நான்கு பேரும் போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத தங்க கடத்தலை தவிர பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக தெரியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ரஃபாவில் இடம்பெயர்ந்தோர் முகாம் மீதான இஸ்ரேலின் நேற்றைய தாக்குதலின் போது சுமார் நாற்பத்தி ஐந்து பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர்த்துகல் அணியின் நட்சத்திர கால்பந்தாட்ட வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ சவுதி புரோ லீக்கில் அதிக கோல்களை அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இந்த பருவத்தின் அல் நாசரின் கடைசி ஆட்டத்தில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இரண்டு கோல்களை அடித்தார். இதன்போது இந்த பருவத்தில் அவர் அடித்த கோல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. இது சவுதி லீக்கில் ஒரு வீரரின் அதிகபட்ச கோல்களாகும். ரொனால்டோவின் கோல்களின் உதவியுடன் அல் இட்டிஹாட் அணிக்கு எதிராக நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் அவரது அணியான அல் நாசர் அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பருவத்தில் முன்னாள் அல் நசர் வீரர் Abdel Razak Hamdallah Saudi Pro League சீசனில் அதிக கோல்கள் அடித்த சாதனை தன்வசம் வைத்திருந்தார். அவர் முப்பத்தி நான்கு கோல்களை அடித்திருந்தார். கடந்த ஆண்டு தொடக்கத்தில் லீக்கில் இணைந்த பிறகு அல் நாசரில் ரொனால்டோவின் முதல் முழு சீசன் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது.
எவ்வாறாயினும் ரொனால்டோவின் தனிப்பட்ட திறமை இருந்த போதிலும் அல் நாசர் அணிக்கு இந்த பருவம் மிகுந்த ஏமாற்றத்தை தந்துள்ளது. அந்த அணி கோப்பையை வெல்ல தவறியது மட்டுமல்லாமல் அல் ஹிலால் அணிக்கு அடுத்தபடியான எண்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தையே பிடிக்க முடிந்தது.